அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாராளுமன்ற அமர்வுகள் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்குன்னு சொல்லலாம். சூடு பறக்க நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விடயங்கள் பேசப்பட்டாலும் இந்த உப்பு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக பேசப்படுகிறது. அதாவது வந்து இலங்கையினுடைய பெரிய ஒரு பிரச்சனைகளாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இந்த மின்சாரம் பிரச்சனையாக இருந்தது. அது வந்து குரங்கு, அதனால தான் இந்த மின்சாரம் பிரச்சனை ஆகியது அப்படின்னு சொல்லி சொன்னார்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பிரச்சனை, அதுக்கும் குரங்கையே சாட்டினார்கள். தேங்காயும் வந்து குரங்கால தான் அந்த தேங்காய் உற்பத்தி குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லி. இப்போ உப்பு பிரச்சனை, இப்போ உப்பு பிரச்சனைக்கு யாரை குறை சொல்வதென்று தெரியவில்லை. ஆனால் பாராளுமன்றத்தில் இதற்கான அடிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சரி, இது சம்பந்தமாக இந்த பாராளுமன்றத்தில் நடைபெற்ற விஷயங்களை விளக்கமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ தேவையில்லை வேண்டாம் என்பவர்கள் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி என்னுடைய பகிர்வுகள் பிடிக்கவில்லை என்றவங்க வந்து நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் போகலாம், பிரச்சனையே கிடையாது. பாராளுமன்றத்தில் நேற்றைக்கும் இன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விஷயம் இந்த உப்பு பிரச்சனை. உப்பு பிரச்சனை சம்பந்தமாக நேற்றும் காரசாரமான வாக்குவாதங்கள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. அது மட்டுமில்லாமல் இன்றும் இந்த உப்பு பிரச்சனை சம்பந்தமாக பாரதூரமான பேச்சுவார்த்தைகள் அல்லது வந்து காரசாரமான வார்த்தை பிரயோகங்கள் வந்து பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று வந்து இது சம்பந்தமான வாக்குவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சபையில் வந்து கிந்துன் நெத்தி அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா வந்து எச்சரித்திருந்தார். நீங்கள் வந்து பிரதேச வாதம் வந்து கதைக்கிறீங்க பாராளுமன்றத்தில் அப்படின்னு சொல்லி, வடக்கு கிழக்குன்னு பிரித்து பார்க்குறீங்க, வடக்கு பகுதி தெற்கு பகுதி அப்படின்னு சொல்லி பிரித்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி அவரை வந்து எச்சரித்திருந்தார். இது சம்பந்தமா நீங்க வந்து இங்க வந்து எல்லாருமே நாங்கள் ஒருமித்த நாடு, ஒரு ஸ்ரீலங்கா, நாங்கள் இது வந்து எல்லாரும் ஒன்றாக இருக்க பார்க்குறோம், நீங்க வந்து பிரதேசவாதம் செய்து நீங்க பிரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு கந்துன் நெத்தி அவர்கள். இது சம்பந்தமாக இந்த பிரதேசவாதம் சம்பந்தமாக ஒரு பக்கம் வார்த்தை பிரயோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுதும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே வந்து எழும்பி சொல்லியிருந்தார், நான் இது சம்பந்தமாக நான் எந்த விதமான பிரதேசவாதமும் நான் இங்கே கதைக்கவில்லை. இங்கே வந்து மக்களுக்கு இருக்கின்ற இந்த உப்பு பிரச்சனை, அதே மாதிரி எங்களுடைய வடபகுதி ஆனை இரவில் இருக்கின்ற உப்பள வேலைக்காரருடைய பிரச்சனை, இவ்வாறான விஷயங்களை தான் நாம் வந்து பேசினேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேச்சு வார்த்தைகள் அல்லது இந்த வாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது சமிந்த விஜயஸ்ரீ எம்பி அவர்கள் வந்து எழுந்து நின்று குறிப்பிட்ட அமைச்சர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து கதைக்க வருகின்ற பொழுது கதைக்க விடாமல் இடைநடுவே வந்து பிரதேசவாதம் சொல்வது மட்டுமில்லாமல் புரிந்து கொள்ளாமல் அவர் அர்ஜுனா சொல்லாத விஷயங்களை சொன்னதாக எல்லாமே வந்து நீங்கள் பேசுகிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அந்த ஹந்துன்னெத்தி அவர்களை வந்து பார்த்தீங்க சொன்னால் சாமிந்த விஜயஸ்ரீ அவர்கள் வந்து திட்டிய விஷயங்களும் வந்து பாராளுமன்றத்தில் வந்து பேசப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனையுறவு உப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் வந்து எங்களுடைய தமிழர்களுடைய பெயர்களில் இருந்ததாகவும், அதுக்கப்புறமாக இப்போ வந்து ராஜா உப்பு அப்படின்னு சொல்லி வந்திருப்பதா எல்லாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க செய்திகள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னால், எங்களுடைய வடக்கு கிழக்குல இருந்து போன தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அல்லது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே இது சம்பந்தமாக எந்த குரலுமே கொடுக்கவில்லை. நான் ஏற்கனவே நேற்றைக்கு ஒரு வீடியோ செய்தேன். அதாவது வந்து எங்களுடைய தமிழரசு கட்சி வந்து கஞ்சா கசிப்பு அதே மாதிரி பணம் கொடுத்து தான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை வென்றது அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சி சொல்கின்ற பொழுதும் அவர்கள் வந்து அங்கே அது சம்பந்தமாக எதுவும் கதைக்கவில்லை. அதே மாதிரி இன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உப்பு பிரச்சனை சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அங்கே அந்த வேலைக்காரர் தொழிலாளர்கள் வந்து நடுரோட்டில் நின்று ஆர்ப்பாட்டம் செய்கிற விஷயங்கள், வேலை பணி புறக்கணிப்பு செய்கிற விஷயங்களை பற்றி எவருமே எதுவுமே கதைக்கவில்லை. அவர்கள் தங்களுடைய பாடு. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக தன்னால் முடிஞ்ச வரை அந்த தொழிலாளர்களோட பிரச்சனை, அந்த மேனேஜராக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பதில்லை, பெண்களை வந்து மதிப்பதில்லை, வேலையை வந்து அளவுக்கு அதிகமாக வாங்குவது, இப்படியான பிரச்சனை எல்லாமே வந்து இந்த பாராளுமன்றத்தில் வந்து சுட்டி காட்டியிருந்தார். அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமல் ராஜபக்ச அவர்களும் வந்து எழுந்து நின்று இந்த பிரச்சனை சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்ல வார விஷயத்தை வந்து நீங்க கேட்க விடாமல் நீங்க பிரதேசவாதம் கதைக்கிறீங்க, பிரதேசவாதம் கதைப்பது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னால் ஒரு மக்களை ஏமாற்றி வந்து அரசியல் செய்யாமல் நீங்கள் உண்மையான விஷயத்தை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா சொல்ல வருகின்ற விஷயங்களை வந்து நீங்க வந்து கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட அமைச்சர் அவர்கள் வந்து பிழையான விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தில் வந்து சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாமல் ராஜபக்ச வந்து அவர்கள் அர்ச்சுனா வந்து எதிரியாக பார்க்கிறாரா அல்லது வந்து அவர் நெருங்கிய நண்பராக பார்க்கிறாரா அது தெரியவில்லை. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவுக்கு இவ்வளவு ஆதரவான குரல் வந்து கொடுக்கிறது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த கிந்து நெத்தி அப்படின்றவர் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து பிழையான விஷயமாக பிழையான விஷயத்தை சொல்லார் அப்படின்னு சொல்லி அந்த கிந்து நெத்தி அவர்கள் சொன்னதை வந்து ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரியான முறையில் வந்து வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதில் இன்னும் ஒரு விஷயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தான் வடிவாகத்தான் இதைத்தான் சொன்னேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லின பொழுதும் அந்த 159 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதனை வந்து கேட்பதாகவோ அல்லது வந்து அதனை ஏற்றுக்கொள்வதாகவோ இல்லை அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுனில் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன சொல்லியிருந்தார் சொன்னா, வடக்கு கிழக்கு உப்பு அப்படின்ற பாகுபாடுகள் எல்லாமே பார்ப்பதாகவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பிரதேசவாதம் கதைப்பதாகவும் சொல்லியிருக்கார். ஆனால் இவர்கள் எல்லாமே சொன்னது பொய் அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே ஓரளவுக்கு பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சுக்கும். சொன்னா பாராளுமன்றத்தில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி லைவ் டெலிகாஸ்ட், அதாவது வந்து நேரலையாக போய் கொண்டிருக்கின்ற பொழுது காணக்கூடியதாக இருக்குது. அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இதுவரைக்கும் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே ஒரு எதிரணியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து உப்பு போட்டு சாப்பிட்ற பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்திருக்க மாட்டார்கள் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு அத்தனை விஷயங்களையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து நேர நேர கிளிய கிளிய கேட்கிற விஷயம் வந்து காணக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஆளும் தரப்பு சொல்கிறது என்னன்னு சொன்னால், ஒரு நபருக்கு வந்து ஒரு நாளைக்கு 7 கிராம் உப்பு காணும் அப்படின்னு சொல்கின்ற ஆளும் தரப்பு அரசாங்கத்தோட வந்து கதைப்பது அப்படின்னு கஷ்டமான விஷயம். அதை விட அவர்கள் இதுவரைக்குமே வந்து இந்த எதிர்க்கட்சியிலிருந்து கேள்விகள் கேட்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து இதுவரைக்கும் பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நேர பாராளுமன்றம் சென்று இவ்வளவு கேள்விகளை கேட்கின்ற பொழுது அல்லது வந்து அவர்களுக்கு எதிராக கேள்விகளை முன்வைக்கின்ற பொழுது இந்த விஷயம் சம்பந்தமாக அவர்களுக்கு வந்து கொஞ்சம் சூடு சுரணை வரும். ஆனால் இதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட அமைச்சர்களுக்குள் வந்து இவர்கள் ஊழல் செய்திருக்கிறார்களா அல்லது இவர்கள் எதற்காக இப்படி கத்துகிறார்கள் குளர்கிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து யோசிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறது. என்னன்னு சொன்னால், இந்த ஊழல்கள் செய்யாதவர்கள், இப்ப நான் பிழை செய்யவில்லைன்னு சொன்னால், நான் ஒரு விடயம் தொடர்பாக ஒருவர் வந்து என்னை கை நீட்டி காட்டுகின்ற பொழுது நான் வந்து அதனை வந்து இதான் உண்மைன்னு சொல்லி காட்டி போட்டு போகல. நான் வந்து கத்தி குளறி அதை பெரிய ஆரவாரமாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட அமைச்சர்களும் வந்து ஒரு விஷயத்தை வந்து சரியான முறையில் சொல்லி கடந்து போகலாம். ஆனால் அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் பெரிய ஒரு ஆரவாரமாக அல்லது வந்து பெரிய ஒரு விஷயமாக வந்து அதை கொண்டு வருவது வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம் இதில் வந்து என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த உப்பு பிரச்சனை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள், நான் தொடர்ச்சியாக சொல்வதால் 159 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற ஒரு இடத்துல தனியொருவனாக நின்று போராடி இந்த ஒவ்வொரு விஷயத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம், சந்தோஷமான விஷயம், அதாவது வந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய 170 பணி தொண்டர்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் இல்லாமல் வேலை செய்கிற தொண்டர்களாக வேலை செய்தவர்களுக்கான நிரந்தர நியமனம் பற்றி பேசப்பட்டது. அதாவது வந்து நிரந்தர நியமனங்கள் வழங்குவதற்காக அவர்களுக்கான விவரங்களை சேகரித்து தருமாறு டாக்டர் அர்ச்சனாவிடம் கேட்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கான நிரந்தர நியமனம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருப்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனா அவர்கள் சொல்லியிருக்கார். நீங்கள் அவரை வந்து உங்களோட முகநூல் வாயிலாகவோ அல்லது வந்து அவருடைய தொலைபேசி இலக்கத்தின் ஊடாகவோ அல்லது அவருடைய இமெயிலின் ஊடாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய விவரங்களை வந்து மறந்துடாமல் கொடுங்க என்று சொன்னால் அடுத்த மாதம் 6ஆம் தேதிக்கு இடையில வந்து உங்களுக்கான நியமனங்கள் வழங்கப்படும் அப்படின்ற வகையில் வந்து சொல்லப்பட்டிருந்தது. இது ஒரு ஒரு இதோட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வடக்கினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் NPP அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ரஜீவன் அவர்கள் இந்த கைத்தொழில்கள் சம்பந்தமான ஒரு பிரேரணையை வந்து கொண்டு வந்திருந்தார். அதை வந்து இது சம்பந்தமான பேச்சு நாளை இடம்பெற இருக்கிறது. அதனை டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் வந்து ஆமோதித்திருந்தார். இது சம்பந்தமாக எங்களுடைய வடபகுதி கைத்தொழில்களை வந்து நிறுவ வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வடபகுதி அப்படி என்று கதைப்பதை விட வடக்கு கிழக்கு தமிழர்கள் இருக்கின்ற எல்லா பிரதேசங்களும் வந்து எல்லா விதமான முன்னேற்றங்களும் இடம்பெற வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து இறுதியாக இடம்பெற்ற உரையில வந்து பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவிச்சிருந்தார். அவ்வளவு காரசாரமான பாராளுமன்ற அமர்வுகள் இந்த வாரம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றும் இன்றும் நாளையும் இருக்கிறது. பார்க்கலாம் நாளை என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது அப்படின்றத வந்து பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அதாவது இந்த 170 தொண்டர்களுக்கான இந்த வேலை சம்பந்தமான விடயங்களை முடிஞ்ச வரை பகிர்ந்து கொள்ளுங்க. டாக்டர் அர்ஜுன் அதாவது வந்து வைத்தியசாலையில் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் வந்து தொண்டர்களாக பணியாற்றி அங்கே இருந்து அவர்களால் அதாவது வைத்திய நிர்வாகத்தால் நிற்பாட்டப்பட்டு அதுக்கப்புறம் சுகாதார அமைச்சரிடம் சென்று கண்டு காய்ச்சி எல்லாமே செஞ்சுக்கார். அதுக்கப்புறம் சுகாதார அமைச்சர் இது சம்பந்தமாக முடிவெடுத்திருப்பதாக சொல்லியிருக்கார் டாக்டர் அர்ச்சுனா. தன்னை தொடர்பு கொள்ள சொல்லி முடிஞ்ச வரை இந்த செய்திகளை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்களோட அல்லது இந்த வேலைகள் சம்பந்தமாக இருப்பவர்களோட பகிர்ந்து கொண்டு சொன்னால் அவர்களுக்கும் அது ஏதாவது ஒரு வகையில் பிரயோசனமாகும். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த டாக்டர் அர்ச்சுனா என்ன என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி கேட்குற நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, டாக்டர் அர்ச்சுனா என்ன செய்தார்னு சொல்லி. தயவு செஞ்சு ஒன்று பாராளுமன்றம் அல்ல இந்த செய்திகள் அல்லது வந்து இந்த வலையொலி பக்கங்களில் வந்து என்ன செய்திகள் பரவுகிறது அப்படின்னு கொஞ்சம் பார்த்து விட்டு இப்படியான ஒரு கருத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கும். நன்றி. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.